தம்பெருமான் சாத்தும் திருநீற்றுச் சார்புடை எம்பெருமான் ஏனாதிநாதர் கடல் இறைஞ்சி, உம்பர் பிரான் காலத்தி உத்தமர்க்கு கண் அப்பும் தம் பெருமான் நம்பெருமான் செய்த பணி நாம் தெரிந்தவாறு உரைப்பாம். சொன்னாரு. தம் பெருமான் சாத்தும் திருநீற்றுச் சார்புடைய, தம்பெருமான் சிவபெருமான், தம்பெருமான் சாத்தும் திருநீற்றுச் சார்புடைய எங்க தலைவர் எம்பெருமான் ஏனாதிநாதனாருடைய திருவடியை வணங்கி வாழ்த்தி, அதான் இறைஞ்சின்னு சொன்னார். வணங்குதலும் நினைதலும் வணங்குதலும் வாழ்த்துதல் எல்லாம் சேர்ந்த இறைஞ்சின்னு பேர். இறைஞ்சி உம்பர்பிரான் காலத்தி உத்தமர்க்கு, குடுமித்தேவர் என போற்றப்பெறுகிற சிவ இறைவனுக்கு உத்தமன்னு பேர். உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தோடு மால் இவன் என்ன மனநிலை. திருவாசகம், திருச்சதகம். சிவபெருமான் என்னன்னு சொன்னாரு? உத்தமன். திருவாசகம் சொல்றது உத்தமன். அதான் காலத்தி உத்தமர்க்கு கண் அப்பும், கண்ணை எடுத்து அப்பியவர். கண் அப்பும் யாரு? நம் பெருமான், நம்ம தலைவர். சேக்கிழார் என்ன சொல்லுவாங்க? நம்ம தலைவருங்கிறார். கண்ணப்பரை நமக்கெல்லாம் தலைவருங்க. நம் பெருமான் செய்த பணி, அவர் என்ன செய்தார் தெரியுமா? அதை எனக்கு தெரிந்தவாறு சொல்ல முற்படுகிறேனர். தாம் நாம் தெரிந்தவாறு உரைப்பா. நான் முழுசும் சொல்ல தெரியாது எனக்கு, எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இந்த வரலாற்றை நிறைவு செய்து அடுத்த வரலாற்றை தோற்றுவாய் செய்திருக்கிறார். நாமும் ஏனாதிநாதருடைய திருவடி தாமரைகளை பணிந்து அவருடைய அருளால அடுத்த வகுப்பில் கண்ணப்பருடைய அருள் வரலாற்றை சிந்திக்க முற்படுவோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.